அந்த படத்துல இருந்து 10 படம் எடுத்துக்கோ, வியாபாரம் விலை நீ பேசிக்கோ, நாங்க லிஸ்ட் மட்டும் கொடுக்குறோம். அப்ப இங்க கண்ட்ரோல் இருக்குல்ல, தயாரிப்பாளர் சங்கத்துடைய மெரிட் இருக்குல்ல. அண்ணா சொன்னாங்க, ராமநாராயணன் தலைவரா இருந்தப்ப, KRG தலைவரா இருந்தப்ப, மற்ற தலைவர்கள்லாம் தலைவரா இருந்தப்ப உரிமையா உறுதியா தயாரிப்பாளர் சங்கம் முடிவுகளை எடுக்க முடிஞ்சது காரணம் ஒரே சங்கம். நம்ம எடுத்த முடிவுக்கு வேற யாரும் மீறி போக முடியாது. மீறி போனா படம் வியாபாரம் ஆகாது, ஷூட்டிங் போக முடியாது, ரிலீஸ் பண்ண முடியாது. அந்த கட்டுப்பாடு, அந்த இது இருந்துச்சு, பவர் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் ஒண்ணு பிரிஞ்சு போய் நம்ம ஒரு முடிவு எடுத்தா அவங்க ஒரு முடிவு. அப்ப நம்ம சின்ன தயாரிப்பாளர் எடுக்கிற படங்கள் அனைத்தும் முடங்கி போய் வியாபாரமாகாமல் பணத்தை நாம் பெற முடியாமல் போட்ட முதலை இழந்து கொண்டு இருக்கிறோம். இதிலிருந்து மீள்வதற்கு என்ன வழி? இதை பத்தி தான் நம்ம இதான் நடக்குது, இதை உங்ககிட்ட சொல்லணும். நீங்க என்ன முடிவு சொல்றீங்களோ அதை தான் நாங்கள் செய்ய போறோம். உடனே இந்த மீட்டிங், இந்த ஆலோசனை கூட்டம் மீட்டிங் நம்ம போட கூட ஆரம்பிச்ச உடனே தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து ஒரு அறிக்கை, நீங்க போகாதீங்க, போனா நடவடிக்கை எடுப்போம், இந்த மிரட்டெல்லாம் எங்க கிட்ட வேணாம் தம்பி, நாங்க நிறைய பார்த்துட்டு வந்துட்டோம். 100 பேரை நீக்கிறீங்க, 100 பேரை கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்க. இதுக்கெல்லாம் அஞ்சு இங்க இருக்கிறவங்க நாங்க இல்லை. நாங்க எந்த களத்துக்கு எதுக்காக இந்த இடத்துக்கு வந்தோமோ அதுக்காக போராடிட்டு தான் இருப்போம், கடைசி வரைக்கும் போராடுவோம். நாங்க அப்படியே அழிய நடுவில் விட்டு எங்க வேலையை பார்க்கறதுனா நாங்க போயிட்டு இருக்கோம். இந்த கூட்டமே தேவையில்லையே. என்ன நாளைக்கு நிக்க போறியா? நைட்டு நீக்கு நடவடிக்கை எடுக்க போறியா? தயாரிப்பாளருக்காக அவருடைய வாழ்வாதாரத்துக்காக பேசணும் நீ நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாளைக்கு வந்து அந்த இடத்துல நீயே இருக்க முடியாது. உன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த தயாரிப்பாளரை இவங்களை பாதுகாக்க, இவங்க போட்ட பணத்துக்கு வழி சொல்லு, எல்லாரையும் காப்பாத்து. அதான் தலைவன், அதுதான் நிர்வாகம். சும்மா நடுவில் சீலை போட்டு அறிக்கை கொடுத்தா யாரை கேட்டு கொடுத்தீங்க? எல்லாம் நிர்வாகிங்க கேட்டீங்களா? என்ன பிரச்சனை? பொதுக்குழு தீர்மானம் போட்டாங்க. என்ன தீர்மானம் போட்டோம்? தயாரிப்பாளர் சங்கத்தில இருந்து விஷால் தலைமையிலான நிர்வாகம் எடுத்த 7 கோடியிலிருந்து 8 கோடி ரூபாயை பணத்தை வசூல் பண்ணணும் தீர்மானம். பொதுக்குழு போட்ட தீர்மானம். ஈசியில பலமுறை தீர்மானம் போட்டாச்சு, பொதுக்குழுல போட்டாச்சு. பொதுக்குழு தீர்மானம் போட்டு ஒரு 14 மாசம் ஆச்சு. இது வரைக்கும் நடவடிக்கை உண்டா? எந்த சக்தி தடுக்கிறது? சங்கத்துல பணம் இல்லை. இன்னைக்கு சங்கத்துக்கு வர வேண்டிய பணத்தை வர வைக்கிறதுக்கு வழி இருக்கு, அதையும் செய்ய மாட்டேன்றீங்க. யார் உங்களை தடுக்கிறா? அதை சொல்லுங்க, உறுப்பினர்கள் சொல்லுங்க. நாங்க ஈசியில இதை பல முறை கேட்டாச்சு, ஈசி உறுப்பினர்லாம் பல முறை கேட்டாச்சு, சரியான பதில் இது வரைக்கும் இல்லை.
பொதுக்குழு தீர்மானம் போட்டுச்சு. சிம்புக்கு மைக்கேல் ராய் இங்க உட்காந்துருக்காரு. எத்தனை வருஷமா அந்த பஞ்சாயத்து பேசிட்டு இருக்கோம். இப்ப ஐஸ்வர்யா கணேஷ் ஒரு பிரச்சனை சொன்னார். எத்தனை வருஷம் எத்தனை மாசமா பேசிட்டு இருக்கோம். தீர்வு என்ன சொன்னோம்? பொதுக்குழுல தீர்மானம் போட்டோம். அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லைன்ட்டு என்ன பண்ணீங்க? மணிரத்னம் படம் ஷூட்டிங் போச்சு. பொதுக்குழு செயற்குழு எடுத்த முடிவை தாண்டி அவரை பெப்சி வேலை செய்ய சொன்னது யாரு? அந்த சக்தி யாரு? அதை கேட்கிறோம். அப்ப மைக்கேல் ராய் பிரச்சனை தீரக்கூடாது, ஐசரி கணேசன் பிரச்சனை தரக்கூடாது. அப்ப பொதுக்குழு செயற்குழு எடுத்த முடிவை அமல்படுத்தக்கூடாது. அப்ப தனிநபருக்கான தனி நடிகருக்கான ஆதரவு நிலைப்பாடை இந்த நிர்வாகம் எடுக்கக்கூடாது. அந்த நிர்வாகத்துல நானும் இருக்கிறதால நாங்க இந்த ஈசில கேட்கிறோம், ஈசி மெம்பர்லாம் கேட்கறாங்க, சரியான பதில் இல்லை. உங்ககிட்ட சொல்லிட்டோம். நீங்க முடிவு பண்ணுங்க, எது சரி எது தப்பு, நாங்க எந்த திசை நோக்கி போறது? பெப்சி 6 மாசம் இல்ல, ஒரு வருஷம் பேச்சுவார்த்தை. இங்க இருக்கிற தயாரிப்பாளர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது எங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் 10 வருஷமா அது ஏத்தல, சம்பள உயர்வு இல்லை, பேச்சுவார்த்தை. நீங்க சண்டை போடுங்க, நாங்க சண்டை போட்டோம், எல்லாம் எல்லாம் உட்காந்து பேசணும். அண்ணன் இருந்தாங்க, எத்தனை முறை பேச்சுவார்த்தை பேசி முடிவு பண்ணி பண்ணோம்ல. உங்களுக்கு சம்பள உயர்வு சிலரை விட்டு கொடுத்தோம்ல, நீங்க கேட்டதை செஞ்சு கொடுத்தோம்ல, நாங்க கேட்டதை நீங்க செல்வமணி என்ன செஞ்சு கொடுத்தீங்க, அது வேற விஷயம். அப்ப பரஸ்பரம் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறோம்ல. இன்னும் அடிப்படை 1 to 1. 1 to 1ன்றது என்ன? தயாரிப்பாளர் சங்கம் சொல்றதை செய்யணும், பெப்சி சொல்றதை தயாரிப்பாளர் சங்கம் செய்யணும். இதான உடன்படிக்கை, இதுதானே கைது போட்டோம், இதான புத்தகம் போட்டு கொடுத்தோம். என்ன சொல்றோம்? 1 to 1. தயாரிப்பாளர் சங்கம் கடிதம் கொடுத்தால்தான் பெப்சி ஷூட்டிங் போகணும்னு சொல்றோம். இதான் 1 to 1 agreement. நடைமுறைப்படுத்துறீங்களா? நீங்க நடைமுறைப்படுத்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கத்துல லெட்டர் கேட்க எந்த கம்பெனி இருந்தாலும், எந்த கம்பெனி பெரிய நடிகர் ரஜினி இருந்தாலும் சரி, கமலா இருந்தாலும் சரி, எக்ஸ்ஆர்ஒய் சின்ன தயாரிப்பு சின்ன நடிகரா இருந்தாலும் சரி, லெட்டர் வாங்கினாதான் பெப்சி வேலைக்கு போவோம். அது நடைமுறைப்படுத்தினா, அப்ப அந்த நடைமுறைப்படுத்தினா எந்த நிர்வாகமாக இருந்தாலும் அது வந்து லெட்டர் கேட்க தயாரிப்பாளர் சங்கத்துல. அப்ப நம்ம கேட்போம், இந்த சங்கத்துக்கு இருக்கிற முடிவுகளை கட்டுப்படுகிற நடிகருக்கு ஒத்துக்கிற கம்பெனிக்கு கடிதம் கொடுப்போம், பெப்சி வேலை செய்யும். நீங்க அதை அமல்படுத்த தடையா இருக்கிறீங்க, அதை இந்த நிர்வாகத்துல இருக்கிறவங்க சில தடையா இருக்கிறாங்க. அதனால அவங்க லெட்டர் வாங்காம ஷூட்டிங் போயிட்டு இருக்காங்க. அதனால நடப்பு சங்கம் ஓடிட்டு இருக்கு. லெட்டர் வாங்கி போனாதான் ஷூட்டிங் சொல்ல தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை தவிர வேற இந்த சங்கத்துல இருக்க முடியாது.
அப்ப நாங்க சொல்ற படம் விற்கும், நாங்க சொல்ற படம் எங்க சின்ன தயாரிப்பாளர், எங்க மீடியம் பட்ஜெட் தயாரிப்பாளர் எடுத்த படம் விற்கும். 15 சேனல் இருக்கா? ஒரு பெரிய படம் வாங்குறியா? வருஷத்துக்கு 10 படம் வாங்கணும்னு தீர்மானம் போடணுமே. தானா நம்பர்ல நடைமுறை இருந்துச்சு இல்ல, ஏன் இன்னைக்கு இல்ல? தானான தலைவராக இருக்குள்ள விஜய் டிவி ஷோவை நிப்பாட்டணுமே பெப்சி வச்சு, இன்னைக்கு முடியுதா? அப்பயே அவங்க கூட விட்டு ஒன்று அக்ரிமெண்ட் நாங்க இருக்கணும். இதுதான் கேட்கிறோம். பதவிக்கு எங்களை வச்சிருக்க, வச்சு இல்லாம நாளைக்கு ஓட்டு போடுங்க, போடாம போக, வரோம் வரல. ஆனா எங்களை நம்பி எந்த தயாரிப்பாளர் எங்களுக்கு 500 பேர் 600 பேர் ஓட்டு போடுறாங்களோ அதை தாண்டி இந்த 1500 உறுப்பினருக்காக குரல் கொடுக்கணும், அவங்கள வாழ வைக்கணும். அதுதான் நோக்கம், வேற எதுவுமே இல்லை. இதை கேட்ட தப்பா? சங்கத்துக்கு பணம் ஒண்ணாங்கன்னு சொன்னா தப்பா? பெப்சியோட உடன்படிக்கை அமுல்படுத்துன்னு சொன்னா தப்பு? பொதுக்குழு போட்ட தீர்மானத்தை அமுல்படுத்துன்னு சொன்னா தப்பு? இப்ப எதை சரி அதையா சொல்லுங்க. டீமுக்கு பணம் கட்ட முடியலைங்க, போஸ்ட் உடனே காசு வர மாட்டேங்குது. சின்ன தயாரிப்பாளரும் மீடியம் பட்ஜெட் தயாரிப்பாளர் ரத்த கண்ணீர் வச்சுட்டு இருக்காங்க. பெரிய தயாரிப்பாளர் ஃபைனான்ஸ் இருக்கா, கடன் கொடுத்தா காசு வாங்கி போயிடுறாரு. இங்க அவங்க சொத்தை சொன்னார்ல, 4 வீட்டை வித்தாரு, வைக்கல, சொத்தை வித்துட்டு நாங்க படம் எடுத்தோம். இந்த சினிமா வாழ வச்சுட்டு இருக்கிற சின்ன தயாரிப்பாளர், இந்த தொழிலாளியை வாழ வச்சுட்டு இருக்கிறது சின்ன தயாரிப்பாளர். அவன் மஞ்சள் வேலை படம் எடுத்து கொடுக்குறான்னா நீங்க வேலை இல்லை. 10 பெரிய படத்துல மட்டும் வேலை கொடுத்துட்டா நீங்க 5000 பேர் வேலை கொடுத்துருவீங்களா? அண்ணனுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கறது யாரு? இந்த சின்ன தயாரிப்பாளர். அப்ப அவங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க, அவன் வாழறதுக்கு வழி சொல்ல மாட்டீங்க. கேட்டா அவனுக்கு 5000 10,000 உங்க வீட்டுக்கு போற நீ கொடுத்தா ஓட்டு போட்டு போடான்னு நினைக்கிறீங்க. அந்த காலம் மாறி போச்சு, எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க கதை இனிமே நீங்க எடுபடாது. நாங்க விழிப்பா இருக்கிறோம். என்னையோ இல்லை இப்ப இங்க இருக்கிற சிசி மெம்பரையோ இல்லை வேலையோ நான் 10 பேர் ஆனா நீங்க நோட்டீஸ் கொடுப்பீங்க. அந்த நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா 1000 பேர் சங்கத்துக்கு வருவோம், சங்கத்தையே முற்றுகையிடுவோம். நான் செயலாளராக இருந்தாலும் சொல்றேன், நீ நீதியின் பக்கத்தில், நியாயத்தின் பக்கத்தில். இது தலைவரை செய்ய வேண்டிய கடமை. ராமநாராயணன் பேரை நீங்க சொல்றோம், எதுக்கு சொல்றோம்? அவர் செஞ்சாரு சொல்றோம். கேஆர்டி பேரை எதுக்கு சொல்றோம்? செஞ்சாரு சொல்றோம். ராவுத்தர் பேரை எதுக்கு சொல்றோம்? செஞ்சாரு சொல்றோம். தாராணம் பேரை எதுக்கு சொல்றோம்? செஞ்சாரு சொல்றோம். முன்னால இருந்த தலைவர்கள்லாம் செஞ்சாங்க சொல்றோம், நினைவு வச்சிருக்கிறோம். காலத்துக்கும் போட்டுருவோம், நீங்களும் செய்யுங்கன்னு கேட்கிறோம்.
கிபு பிரச்சனை எத்தனை முறை இந்த 4 வருஷத்துல பேசியிருப்போம், என்ன செஞ்சோம்? கிபு கட்ட காசு கூட வரலைங்க. அவனுக்கு ஒரு வாரத்துக்கு பணம் கட்டினா ஒரு ஷோ கூட எடுத்து காசு மீதி இருக்கிற பணம் இது வரைக்கும் அவனுக்கு யாருக்கா கொடுத்துருக்காம? எந்த தயாரிப்பாளருக்கா ரீசெட்டில்மெண்ட் ஆயிருக்கா? பணம் கட்டணும், என் படத்தை போடல, என் படம் போடல, காசு கொடுத்துட வேண்டியதுதானே நீ? இதெல்லாம் கேட்டா தப்பா? இதெல்லாம் கேட்டா இங்க இருக்கிற நிர்வாக ஈசி மாமா தப்பு, ராதாகிருஷ்ணன் தப்பு, அவன் தப்பு, இவன் தப்பு. இதெல்லாம் தப்புன்னு சொல்றதுக்கு நீ யாரு? தப்பு நீ தான் தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது தொடர்ந்தால், இதை நீங்கள் செய்ய மறுத்தால், இதை செய்ய வைப்போம். அதுதான் அண்ணன் சொன்னார். நம்ம நண்பர் ஜீவா பேசக்கூடாது சொன்னார். 15 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ராதா அப்படியே இல்ல, மாறிட்டார். இன்னைக்கு இல்ல, நான் செத்து போனாலும் மாற மாட்டேன்.